السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய பாத்திமா நகர் வாழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய பேரருள் பொழியட்டுமாக. கடந்த 1/4/2025 முதல் இன்று வரை இந்த பகுதி வாழ் மக்கள் பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இந்த பகுதி 3.93 ஏக்கர் இடம் அண்ணாமலை நாதர் கோவிலுக்கு சொந்தமான நிலம். இது 2002 அரசு ஆணை எண் 195 படி ஏலத்தில் அறிவிக்கப்பட்டு அதிகபட்ச ஏலத்தொகையாக 10,17,000 ரூபாய் செலுத்தப்பட்டுத்தான் சுப்பிரமணியன் என்கிற ஏலதாரருக்கு இந்த நிலம் விற்கப்பட்டது. 2004இல் அவருடைய பெயரில் இந்த அண்ணாமலைநாதர் கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் வைத்தியநாதன் அவர்கள் ஏலதாரரான சுப்பிரமணியனுக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுக்கிறார். 2004 பத்திரப்பதிவுக்கு பிறகு சுப்பிரமணியன் தன் பெயரில் கிடைக்கப்பட்ட 3.94 ஏக்கர் இடத்தை முறையாக பட்டா தன்னுடைய பெயரிலே பெற்று அதை பல்வேறு நபர்களுக்கு விற்கின்றார். பல்வேறு நபர்களிடமிருந்து இங்கு குடியிருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கான மனைகளை விலை கொடுத்து வாங்கித்தான் இங்கு இப்போது வரை குடியிருந்து வருகின்றார்கள்.
இது வழக்காக 2007இல் கொண்டு நீதிமன்றத்திற்கு, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கேஜி கிருஷ்ணன் என்பவரால் கொண்டு செல்லப்பட்டு, அது 2013இல் 10900/2013 ரிட் பெட்டிஷன் வழக்காக கொண்டு செல்லப்பட்டு அந்த வழக்கும் முடித்து வைக்கப்பட்டது. உரிய இடத்தில் அதற்கான தீர்வை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் கேட்கிற கோரிக்கை, நீங்கள் வைக்கிற கோரிக்கை கேட்க வேண்டிய இடம் இதுவல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் 10900 2013 வழக்கை, 2007 வழக்கை முடித்து வைத்தது 2013இல். மீண்டும் WA என்ற ஒரு வழக்கு 1535 1536/2014 என்ற ரிட்டு அப்பீல் என்று சொல்வார்கள். இந்த ரிட்டு அப்பீலில் கேஜி கிருஷ்ணன் இந்த வழக்கை கொண்டு செல்கிறார். அதுதான் 2018இல் இந்த விற்பனை செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அந்த சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு 16314 CMP number 16314 2 CMP number 16316 2018. இந்த வழக்குத்தான் கடந்த 1/4/2025 சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை சொல்லப்பட்ட இடைக்கால உத்தரவு என்னவென்று சொன்னால், இந்த 3.93 என்பது இது அண்ணாமலைநாதர் கோயிலுக்கு சொந்தமானது. கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் இப்போது வீடுகள் கட்டப்பட்டு பொதுமக்கள் குடியிருந்து வருகிறார்கள். அவர்களை உடனடியாக அப்புறப்படுத்துவது சாத்தியமல்ல என்ற காரணத்தினால் கோயிலிடத்தை ஆக்கிரமித்துத்தான் இவர்கள் குடியிருக்கிறார்கள் என்று நீதிமன்றம் முடிவு செய்து, ஆக்கிரமித்து குடியிருக்கின்றவர்கள் அவர்கள் வாடகை செலுத்திக் கொண்டு குடியிருக்க சம்மதித்தால் அவர்கள் குடியிருந்து கொள்ளலாம். வாடகை செலுத்திக் கொண்டு குடியிருக்க சம்மதமில்லை என்று சொன்னால் கட்டடத்தை இடித்து காலி செய்து இடத்தை கோயில் நிர்வாகத்திடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்கிற இந்த உத்தரவை 1/4/2025 சென்னை உயர்நீதிமன்றம் இட்டது. இந்த உத்தரவை 17/4/2025க்குள் இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்து அறநிலையத்துறைக்கும் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இந்த உத்தரவினுடைய வழிகாட்டுதல்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டன.
இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் 12/4/2025 அறங்காவலர் குழு தலைவருடைய பெயரில் ஒவ்வொரு குடியிருப்பாளருக்கும் ஒரு அறிவிப்பு தரப்பட்டது. இந்த மாதிரி 1/4/2025 சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பாளர்கள், நீங்கள் குடியிருந்து இங்கேயே வாழ வேண்டும், தொடர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாடகையை கட்டிக்கொண்டு குடியிருந்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் 17க்குள் இடத்தை காலி செய்து எங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அறங்காவலர் குழு தலைவரின் பெயரில் நோட்டீஸ் எல்லோருக்கும் தரப்பட்டது. அந்த நோட்டீஸை நம்முடைய தரப்பினர் பெற்றுக்கொண்டு, இதெல்லாமே சட்ட நடவடிக்கைகள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். மக்களை திரட்டி மக்கள் திரளால் இந்த சட்ட நடவடிக்கையை தடுத்து நிறுத்த முடியாது என்பதற்காகத்தான் இதை குறிப்பிடுகிறேன். இந்த நோட்டீஸுக்கு முறையாக நாம் பதிலளிக்க வேண்டும். என்ன பதிலளிக்க வேண்டும்? ஒரு உயர்நீதிமன்ற உத்தரவு என்பது அது ஒரு சாமானியனுக்கும் அந்த உத்தரவு கட்டுப்படும், ஒரு அரசை ஆள்கிற ஆட்சியாளர்களையும் அந்த உத்தரவினை கட்டுப்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த நோட்டீஸை வாங்க வேண்டும் என்று சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நாம் இங்கு உரையிலே அதை குறிப்பிட்டோம் உங்களுக்கு. அதாவது 11/4/2025 இங்கு நான் கொடுத்த இந்த ஜும்மா உரையிலே நான் அதை குறிப்பிட்டேன். 12/4/2025 அந்த நோட்டீஸு விநியோகிக்கப்பட்டது. அதற்கு பதிலை நாம் தயாரித்து, பதில் என்று சொன்னால் இது நாம் உட்கார்ந்து தயாரிப்பதல்ல, நமக்கு யார் எந்த வழக்குரைஞர் ஆலோசனை வழங்குகிறாரோ அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் இந்த பதிலை நாம் என்ன செய்கிறோம், தயாரிக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தையும் நாளை நீதிமன்றத்தில் பேசப்படும், ஒவ்வொரு வார்த்தையும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும். அதில் நெளிவு சுழிவு இருந்தால் அது நம்முடைய மொத்த வழக்கையும் பாதிக்கும். ஆதலால் வழக்குரைஞருடைய வழிகாட்டுதல் வரிதான் இந்த பதில் தயாரிக்கப்பட்டது. அப்ப கிட்டத்தட்ட நம்முடைய தக்வா பள்ளிவாசலை அணுகிய 27, 28 சகோதரர்களுக்காக தனித்தனியாக இந்த பதிலை நாம் தயாரித்து, பள்ளிவாசல் உட்பட, தக்வா பள்ளிவாசல் உட்பட தயாரித்து நேரிலும் இந்த பதிலை நாம் வழங்க வேண்டும், பதிவு தபாலிலும் இந்த பதிலை வழங்க வேண்டும் என்று சொல்லி 16/4/2025 அன்று பதிவு தபாலில் முதலில் நாங்கள் என்ன செய்கிறோம், தபால் அலுவலகத்தில் போய் நாங்கள் அனுப்பி விடுகிறோம் இந்த பதிலை. அதே பதிலை நேரில் கொண்டு போய் கடையநல்லூர் அக்ரஹாரத்தில் குடியிருக்கக்கூடிய அண்ணாமலைநாதர் அந்த அறங்காவலர் குழு தலைவர் சங்கர சுப்பிரமணியிடம் நேரில் கொண்டு போய் நாங்கள் வழங்கினோம். இந்த பள்ளிவாசல் லெட்டர்பேடில் வழங்கப்பட்ட பதிலை பெற்றுக்கொண்டதற்கு முத்திரையிட்டு கையெழுத்து போட்டு தந்துவிட்டார். ஏனைய குடியிருப்பாளர்களுடைய அந்த பதிலை அவர் வாங்க மறுத்து எங்களுக்கு ஆதார் ஜெராக்ஸோடு இதை இணைத்து தர வேண்டும், அப்போதான் வாங்குவோம் என்று சொல்லிவிட்டார். நாங்கள் அதை இணைத்து கொண்டு வாரோம் என்று சொல்லி 16ஆம் தேதி நாங்கள் வருகிறோம். இந்த 16ஆம் தேதி நேரில் நாங்கள் இதை கொடுக்க செல்கிற போது உள்ள நுழைந்த உடனேயே சங்கர சுப்பிரமணியன் என்கிற அறங்காவலர் குழு தலைவர் எங்களிடத்தில் சொன்னது, பாய், உச்ச நீதிமன்றத்தில் உங்க வழக்கு அது டிஸ்மிஸ் ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாங்க ஒன்றும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நாங்கள் போடல. அப்படியா சரி என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அது யார் போட்டதுன்னா இன்னொரு தரப்பு போட்டது. குடியிருப்போர் சார்பாக ஒரு அமைப்பு என்ன அந்த உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டது. அது நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட மணி 12, மதியம் 12 மணி அளவில் இருக்கும். உள்ள நுழையும் போதே அங்கே உச்சநீதிமன்றத்தில் அது டிஸ்மிஸ் ஆனது அவர்களுடைய கவனத்துக்கு வந்து நாங்கள் உள்ள நுழையும் போது எங்கிட்ட அதை என்ன செய்கிறார் சொல்கிறார். நாங்கள் அதை காது கொடுத்து கேட்கவில்லை. ஏன்னா எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வழக்குரைஞருடைய அந்த வழிகாட்டலின்படிதான் ஒவ்வொரு அடியாக நாங்கள் எடுத்து வைக்கிறோம். அப்ப நாங்கள் நேரில் கொடுப்ப அந்த பதிலை வாங்க மறுத்ததால் மறுநாள் 17ஆம் தேதிக்குள், ஏன்னா 17ஆம் தேதி தான் கடைசி நாள், அதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட கடைசி நாள் 17/4/2025க்குள் ஒன்று அப்படி ஒன்று இப்படி, ஒன்று வாடகைதாராக ஏற்றுக்கொள்வது, இல்லை என்றால் இடத்தை காலி செய்து ஒப்படைத்து விடுவது என்கிற இந்த பதிலுக்கு இறுதி நாள் 17/4/2025. அந்த நாளை நாங்கள் கவனத்தில் கொண்டு நம்மை அணுகிய சகோதரத்தில் ஆதார் ஜெராக்ஸை வாங்கி அதில் கை நாட்டியெல்லாம் வைத்து 17ஆம் தேதி மதியம் ஒரு 12 மணிக்கு நம்ம அறங்காவல் குழு தலைவரை சந்தித்து இந்த பதிலை நேரில் வழங்கிவிடுவோம் என்று நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிற போது காவல்துறையிலிருந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கடையனூர் காவல் நிலையத்துக்கு வருகிறார், எனவே நீங்கள் நிர்வாகிகள் வர வேண்டும் என்று காவல் ஆய்வாளர் அவர்கள் நமக்கு தகவல் தந்தார்கள். அப்போது நான் அவரிடத்தில் சொன்னேன், இது மாதிரி எங்களுக்கு இறுதி நாள் இன்றைக்கு 17, எனவே இந்த பதிலை நாங்கள் அவரிடத்தில் கொண்டு போய் நாங்கள் கொடுக்க வேண்டும். நாங்கள் கொடுத்ததற்கு பிறகு இல்லை, இப்போது கண்காணிப்பாளர் வந்து விடுவார்கள், தயவுசெய்து இங்கே காவல் நிலையத்துக்கு வாங்க. அப்போ ஒன்று செய்யுங்க, நாங்கள் அங்கு வர வேண்டும் என்று சொன்னால் அறங்காவலர் குழு தலைவர் அவருடைய சீலு, ரப்பர் ஸ்டாம்பேடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவரையும் காவல் நிலையத்துக்கு என்ன செய்யுங்க, வர சொல்லுங்க. அங்கேயே நேரில் கொடுத்து பெற்றுக்கொண்டதற்கான கையெழுத்தை சீலையும் நாங்கள் என்ன செய்வோம், வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதோட கடையனூர் காவல் ஆய்வாளர் அதற்கான ஏற்பாட்டை நான் செய்கிறேன் என்று சொன்னார். நாங்களும் இங்கிருந்து காவல் நிலையத்துக்கு போய்விட்டோம்.
காவல் நிலையத்திற்கு போய் காவல் கண்காணிப்பாளர் எஸ்பியுடைய தலைமையில கூட்டம் ஆரம்பிக்கும் போதே 16ஆம் தேதி நாம் அனுப்பிய பதிவு தபால் அத்தனையும் இந்த அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு என்ன கைக்கு போய் சேர்ந்து விட்டது. அங்குதான் அந்த 26 நபர்களுடைய 27 நபர்களுடைய பதிவு தபாலில் முதல் தபாலை என்ன அவர் எடுத்து விரித்து படித்து எஸ்பியிடம் அந்த தபாலை கொடுக்கிறார். நம்முடைய பள்ளிவாசல் சார்பாக போட்ட அந்த கவர் லெட்டருமே என்ன அங்க அவர்கிட்ட கொடுக்கப்பட்டாச்சு. அதை படித்து பார்த்த எஸ்பி அவர்கள், நீங்கள் முறையாக பதில் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னதும், சார் ஏனைய குடியிருப்பாளர்களுடைய இந்த தபால் பதிவு நாங்கள் நேரில் கொடுக்க சென்ற போது அவர்கள் வாங்க மறுத்து விட்டார்கள், அதனால ஆதார் ஜெராக்ஸ் வேணும் என்றெல்லாம் கேட்கிறார்கள், இது எந்த சட்டத்தில் இருக்கிறது என்று கேட்டபோது அவர் திரும்ப அவர்களை ஒரு மண்டையில் ஒரு கொட்டு கொட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் வேற என்னெல்லாம் உங்களுக்கு காப்பி வேணும், ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா என்று சொல்லி அவர் கேட்க ஆரம்பித்து விட்டார். நோட்டீஸுக்கு உங்களுக்கு பதில் தந்திருக்கிறார்கள், பதிலை பெற்றுக்கொண்டதற்கு நீங்கள் கையெழுத்திட்டு சீல் வைத்து கொடுக்க வேண்டிய வேலை தான் உங்களுடைய வேலை என்று அங்கேயே காவல் கண்காணிப்பாளர் அந்த அறங்காவல் குழு தலைவரையும் இந்த அறநிலையத்துறை அதிகாரிகளையும் என்ன கடிந்து கொண்டார். பிறகு அங்கேயே என்ன அறங்காவல் தலைவர் நாம கொடுத்த 27 நபர்களுடைய அந்த பதிலை அவர் பெற்றுக்கொண்டதற்கு சீல் வைத்து கையெழுத்து போட்டு தந்துவிட்டார். நாங்கள் மதியம் அதை புறப்பட்டு இங்கு 2 மணிக்கு நாங்கள் வந்துவிட்டோம். நாங்கள் புறப்படும் போதே பாய் உங்க வேலை முடிந்து விட்டது, இனி பதில் தராதவர்களை சம்பந்தமாக நாங்கள் பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டும், இன்றைக்கு மாலைக்குள் நாங்கள் கோர்ட்டுடைய அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும் என்று காவல் கண்காணிப்பாளர் சொன்னார். நாங்கள் அதோடு இங்கு வந்துவிட்டோம். இங்கு இன்னொரு தரப்பினர் முதலில் நோட்டீஸை வாங்கக்கூடாது என்று வீடு வீடாக பிரச்சாரம் செய்தார்கள். அவர்கள் ஒலிபெருக்கிலும் சொன்னார்கள். பிறகு நோட்டீஸை வாங்கினார்கள். மக்களை பதற்றத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இப்படிப்பட்ட நடவடிக்கையை செய்தார்கள். நோட்டீஸுக்கு பதில் தரக்கூடாது என்று 16ஆம் தேதி அல்ல 17ஆம் தேதியும் என்ன மக்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். நாங்கள் பதில் கொடுத்து விட்டு வந்ததற்கு பிறகு எஸ்பி காவல் நிலையத்திற்கு அவர்களுடைய நிர்வாகிகளை முக்கியஸ்தர்களை அழைத்து பதிலை வாங்கவில்லை என்று சொன்னால் அடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் போக வேண்டியது வரும் என்று எச்சரித்ததற்கு பிறகு 4 மணி அளவில் எல்லோரும் ஆதார் ஜெராக்ஸை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி 17ஆம் தேதி 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை அந்த மக்களை பதிலளிக்காத மக்களினுடைய ஆதார் ஜெராக்ஸ் மற்றவைகளை எல்லாம் வாங்கி கையெழுத்து வாங்கி இரவு 9 மணிக்கு தான் அதை குடித்து முடித்தார்கள். முடிந்து விட்டது. அடுத்தது 18ஆம் நாள், 19ஆம் நாள், 20ஆம் நாள், 3 நாட்கள் அரசு விடுமுறை.
நீதிமன்றமும் விடுமுறை. 21ஆம் தேதி இன்று இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இவங்க வாங்கின இந்த பதில், இங்க வந்து போர்டு வச்சு என்ன எடுத்த போட்டோஸு, அதை எஸ்பி போட்ட மீட்டிங்கு, இங்க ஆடியோ தலைமையில் நடந்த மீட்டிங்கு அத்தனையும் என்ன மொத்தமாக 21ஆம் தேதி இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போய் என்ன செய்றாங்க, தாக்கல் பண்ணுகிறார்கள். இப்படி தாக்கல் பண்ணி நீதிமன்ற உத்தரவை நாங்கள் நடைமுறைப்படுத்தி விட்டோம் என்று அரசு தரப்பும் அறநிலைய தரப்பும் எல்லாருமா போய் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அங்க நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது புறம், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதற்கிடையில் இந்த சென்னை உயர்நீதிமன்ற இந்த உத்தரவை நிறுத்தி வைக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்ன? இருக்கிறவங்க வாடகைதாரராக இருந்து கொள்ளட்டும், இல்லை என்று சொன்னால் இடத்தை காலி செய்து கோயிலிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இந்த உத்தரவை நிறுத்தி வைக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த நடவடிக்கையிலும் நாங்கள் என்ன செய்தோம், இறங்கினோம். அந்த நடவடிக்கையில் நாங்கள் இறங்கினோம். இன்னொரு தரப்பும் அந்த 1ஆம் தேதி உத்தரவுக்கு எதிராக அவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை என்ன செய்தார்கள், தாக்கல் செய்தார்கள். அவர்கள் குடியிருப்போர் என்கிற அடிப்படையில் இந்த வழக்கை தாக்கல் செய்தார்கள். 15ஆம் தேதி வரவேண்டிய வழக்கு 16ஆம் தேதி என்ன அந்த வழக்கு வந்தது. வழக்கு வந்தது என்று சொன்னால் தாக்கல் செய்யக்கூடிய அத்தனை வழக்குக்குமே ஒரு டைரி நம்பர் கொடுப்பார்கள். உச்சநீதிமன்றத்தில் ஒரு டைரி நம்பர், அதாவது பெற்றுக்கொண்டோம் என்பதற்கு ஒரு நம்பர். அந்த டைரி நம்பரில் இருக்கும் போதே 16ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இது வழக்காக எடுத்துக்கொள்வதற்குரிய தகுதியில் இல்லை, குடியிருப்போர் சார்பாக தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு வழக்காக எடுத்துக்கொள்வதற்குரிய தகுதியில் இல்லை என்று சொல்லி அந்த வழக்கை ஆரம்ப நிலையிலேயே உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து, நீங்க உயர்நீதிமன்றத்தில் உங்களுக்கான பரிகாரத்தை போய் அங்கு போய் என்ன செய்யுங்க, கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்களை கீழே அனுப்பிவிட்டார்கள். இதுதான் 16ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. அதைத்தான் நாங்கள் அறங்காவலர் குழு தலைவரை நேரில் சந்தித்து தபாலை கொடுக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி ஆயிடுச்சுன்னு சொன்னாரா இல்லையா? அதான் அது. நாங்கள் இந்த நடவடிக்கையை தொடரவே நாங்கள் 19ஆம் தேதி, நாங்கள் என்று சொன்னால் இந்த வழக்கில் யார், அதாவது பிரதிவாதியோ, பிரதிவாதி என்று சொன்னால் இந்த வழக்கின் எதிரிகள், அதாவது கேஜி கிருஷ்ணன் போட்ட வழக்கு, அதுக்கு எதிரியாக சுப்பிரமணியன், KS Uma Maideen, அடுத்து வந்து வைத்தியநாதன், மற்ற அரசு துறைகள் எல்லாமே எதிரியாக வருவார்கள். இப்போ KS Uduma Maideen போட்ட அந்த வழக்கில் 149 பார் CMP 149/2024 என்கிற அந்த வழக்கில் எதிரிகளாக வைத்தியநாதன், சுப்பிரமணியன், அதாவது வைத்தியநாதன் என்பவர் விற்றவர், சுப்பிரமணியன் என்பவர் ஏலத்தில் வாங்கியவர், இவங்க தான் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க. அப்ப இவங்க தான் என்ன ஒன்னும் உதுமா மைதீன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டும், நான் அதை என்னுடைய ஜும்மா உரையில நான் தெரிவித்திருக்கிறேன். அல்லது சுப்பிரமணியன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டும், இதையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அல்லது வைத்தியநாதன் என சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டும், இதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். வழக்கில் தொடர்புடையவர்கள் தான் மேலே மேல்முறையீடுக்கு என்ன செய்ய முடியும், அடுத்த கட்ட நீதிமன்றத்தை அணுக முடியும். தொடர்பில்லாதவர்கள் புதிதாக நேர உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. கீழிருந்து தான் என்ன அவர்கள் தொடர்பை உருவாக்கி கொண்டுதான் கீழ் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று போக வேண்டும். அந்த முறையை தான் இந்த வழக்கு போய் கொண்டிருக்கிறது. தனியாக போக வேண்டிய கட்டாயம் இல்லை என்றெல்லாம் இன்னொரு தரப்புக்கு நாம் சொல்லியும் இருக்கிறோம். அதை அவர்கள் காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை. சொல்வது நம் கடமை, கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அது அவர்களுடைய கடமை என்ற அடிப்படையில் நாம் செய்ய வேண்டிய வேலை நாம் என்ன செய்து கொண்டே இருந்தோம். சுப்பிரமணியன் பெயரால், அதாவது ஏலத்தில் வாங்கியவர்களுடைய பெயரால் 19ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் நாம் என்ன செய்கிறோம், வழக்கு தாக்கல் செய்கிறோம். வழக்கு தாக்கல் செய்வதற்கு நமக்கு ஒரு டைரி நம்பர் என்ன கிடைக்கிறது, நமக்கு ஒரு டைரி நம்பர் கிடைக்கிறது. அந்த டைரி நம்பர் கிடைத்ததற்கு பிறகு 21ஆம் தேதி, இன்றைக்கு 21ஆம் தேதி நமக்கு கேஸ் நம்பரும் கிடைத்து விட்டது. 21ஆம் தேதி நமக்கு கேஸ் நம்பரும் கிடைத்து விட்டது. கேஸ் நம்பர் என்று சொன்னால் டைரி நம்பரையும் தாண்டி வழக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டதற்கான ஒரு நம்பர் SLBC 011046/2025. இதுதான் உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய வழக்குக்காக தரப்பட்ட நம்பர். நம்முடைய வழக்கு என்று சொன்னால் சுப்பிரமணியனுடைய அந்த மேல்முறையீட்டுக்காக தரப்பட்ட நம்பர். இந்த நம்பர் நீதிமன்ற, அதாவது நீதிபதி பேர் கவாயுடைய பெஞ்சில் இந்த வழக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 12:30 மணி அளவில் 11:30க்கு சென்னையில் உள்ள வழக்கு என்ன அங்கு விசாரணைக்கு வந்து மீண்டும் நாளை முதல் வழக்காக இது எடுத்துக்கொள்ளப்படும் என்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எது? இந்த 1ஆம் தேதி போட்ட அந்த ஆர்டர் 14ஆம் தேதிக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும், அறிக்கையை 21ஆம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டதா இல்லையா? அது இன்றைக்கு விசாரணைக்கு வந்து மீண்டும் நாளை விசாரிக்கப்படும் என்று அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் வழக்காக அதுவும் விசாரணைக்கு வர இருக்கிறது. இது 11:30 மணிக்கெல்லாம் சென்னை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு முடிந்து விட்டது.
உச்ச நீதிமன்றத்தில் 12:30 மணி அளவில் நம்முடைய வழக்கு அது விசாரணைக்கு வந்தது. கவாய் அவர்களுடைய அமர்வில் கவாய் மசீஹ் என்கிற இரண்டு நீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வில் இன்றைக்கு நம்ம வழக்கு விசாரணைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த 1ஆம் தேதி 1/4/2025 வாடகைதாரர் இருக்க சம்மதிக்கிறவங்க எழுத்துப்பூர்வமாக என்ன செய்யணும், சம்மதிக்கிறோம் என்று எழுதி கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று சென்னை போட்ட அந்த உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை உச்ச நீதிமன்றம் என்ன அதை நிறுத்தி வைத்து மீதி வழக்கை அனைத்தையும் நீங்க உயர்நீதிமன்றத்தில் போய் என்ன செய்யுங்க, நடத்தி கொள்ளுங்கள் என்று அதற்கு முடிவுரை எழுதிவிட்டது. நம்முடைய வழக்கு முழுவதுமாக உச்ச நீதிமன்றத்தில் முடித்து வைக்கப்பட்டு நிலுவையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யுங்க, முடிச்சிருங்க என்று சொல்லி இன்றைக்கு நமக்கு ஒரு தீர்ப்பு தரப்பட்டிருக்கிறது. வாடகைதாரராக நாம் இருப்போம் என்று எழுதி கொடுத்தோமா இல்லையா? அது நம்ம அது தேவையில்லை, அது செல்லா காசாகிவிட்டது, அது செல்லா காசாகிவிட்டது. அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்ஷா அல்லாஹ் சட்ட போராட்டம் தொடரும். இங்கு குடியிருக்கின்றவர்கள், மனை வாங்கியவர்கள் அனைவரும் முழுமையாக இந்த சட்ட போராட்டத்திலிருந்து இறைவனுடைய துணை கொண்டு வெற்றி அடைந்து வெளியேறுவதற்கு பொருளாதார ரீதியாகவும் அத்தனை ஆலோசனைகளிலும் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.